இன்றைய நாளுக்குரிய வாக்குத்தத்தங்கள். இன்றைய நாளிலும் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிக்க கேட்போமாயிருந்தால் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக இந்த நாட்களிலே செல்லும். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்திலே இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலேயே உபவாசம் எப்படியாக செய்ய வேண்டும் என்ற ரீதியை குறித்து இந்த நாட்களில் இந்த பகுதியிலே இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர்கள் இந்த நாட்களிலே வேறு விதமாக இந்த நாட்களில் உபவாசங்களை செய்து கொள்ளுகிறார்கள். தங்களுடைய தேவைகளுக்காகவும் தங்களுடைய காரியங்களுக்காகவும் இந்த உபவாசங்களை இந்த நாட்களை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே அப்படி சொல்லவில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்றால், எப்படியாக நாங்கள் ஒரு மனுஷன் உபவாசிக்க வேண்டும், அந்த உபவாசிக்கல் இந்த நாட்களிலே அந்த உபவாசம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதையும் தான் இந்த வார்த்தை நாட்களே நமக்கு சித்தரிக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையிலே பார்க்கிற வேளையிலே பாருங்கள், நீங்கள் அதாவது மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன, நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சைகளின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாக செய்கிறீர்கள். முதலாவதாக இந்த காரியம் தவிர்க்கப்பட வேண்டும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. இரண்டாவதாக பாருங்கள், வழக்குகளுக்கும் வாதுகளுக்கும் துஷ்டத்துடைய கையினாலே குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்களே என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயர்த்தி கேட்க அங்கே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள். இன்றைக்கு அநேகர் வழக்குகளுக்காக இந்த நாட்களில் உபவாசிக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வழக்கு எனக்கு சாதகமாய் வர வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நான் உபவாசிக்கிறேன் ஆண்டவரே இந்த நாட்கள், ஏனென்றால் என்னுடைய பக்கத்திலே ஒரு பிழையும் இல்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனும் இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே அவர்கள் சொல்லுவார்கள், நான் அந்த காரியத்தை செய்யவில்லை, என்னுடைய பகுதியில் ஒரு பிழையும் இல்லை, நான் சரியாகத்தான் இருந்தேன் என்று சொல்லி. ஆனால் இந்த நாட்களை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு மனுஷனும் பரிபூர்ணமான மனுஷன் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர, கர்த்தரை தவிர இந்த நாட்களிலே ஒரு மனுஷனும் இந்த பூமியில் இருக்கிற மனுஷன் ஒரு பரிபூர்ணமான மனுஷனோ இந்த நாட்களிலே எதையும் செய்ய அதாவது இந்த நாட்களிலே தகுதி உள்ளவனுமாக இந்த நாட்களிலே இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள்.
அதனால தான் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறது எப்படி என்று சொல்லி சொன்னால் பாருங்கள், இங்கே ஒரு மனுஷனுடைய உபவாசம் இந்த நாட்களிலே எப்படியாக இருக்க வேண்டுமா இருந்தால், பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுத்து தூரத்து அதாவது துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறதும், உன் மாமிசமானவனுக்கு உன்னை ஒளியாமல் இருக்கிறதும் அல்லவோ உகந்த உபவாசம் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே உகந்த உபவாசம் என்று சொல்லி சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு உபவாசத்தை நீங்கள் செய்கிற வேளையிலே தான் ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், அப்பொழுது உன் விடிய அதாவது விடிய காலத்து வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது அங்கே இந்த நாட்களிலே விடியற்காலத்து வெளிப்பை போல நம்முடைய வெளிச்சம் இந்த நாட்களிலே அங்கே இருக்கும். இரண்டாவதாக நம்முடைய சுகவாழ்வு இந்த நாட்களிலே துளிர்க்கிறதையும், அங்கே மூன்றாவதாக நம்முடைய நீதி நமக்கு முன்னாலே செல்லுகிறதாயும் இருக்கிறது. நான்காலா நான்காவதாக கடைசியாக கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பக்தனாகிய மோசேயை எடுத்து பாருங்கள். தேவனுடைய சமூகத்திலே இந்த நாட்களை கேட்டார், ஆண்டவரே உம்முடைய சமூகம் உம்முடைய பிரசன்னம் என்னோடு இல்லை என்றால் நான் அந்த இடத்துக்கு போகவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியாக அந்த இடத்திலே கேட்கிற வேளையிலே பாருங்கள், தேவனுடைய பிரசன்னம் அவரோடு கூட இருந்தது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, மோசே என்னுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே மோசேயை குறித்து சாட்சி சொல்லுகிறார். அப்படியானால் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வருவோமா இருந்தால்தான் தேவனுடைய மகிமை இந்த நாட்களிலே நம்மை பின்னாலே காக்கிறதாக இந்த நாட்களிலே இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்க வேண்டுமா இருந்தால், நம்முடைய வாழ்க்கை துளிர்க்க வேண்டுமா இருந்தால், அவர் அவருடைய வெளிச்சம் நம்முடைய குடும்பத்திலே உதிக்க வேண்டுமா இருந்தால், அவருடைய மகிமை நம்ம நம்ம நம்மோடு பின்னாலே காக்க வேண்டுமா இருந்தால், அங்கே வேதத்திலே சொல்லப்பட்ட காரியத்தின்படி இந்த நாட்களை நாங்கள் செய்வோமா இருந்தால்தான் தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருந்து காக்கிறதாக இந்த நாட்களில் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே உபவாசங்களை இந்த நாட்களே திருத்திக் கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே எப்படியாக உபவாசம் பண்ண வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.